துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய். நான் காலமெல்லாம் வாழ அவ கண்ணழகு போதும், என் ஆசையெல்லாம் பேச அவ காதழகு போதும். நான் தாலி கட்டும் போது அவ தலை குனிஞ்சா போதும். நான் மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
மாப்பிள்ளைங்களா, அப்படியே எந்திரிச்சு உங்க பொம்முநாட்டிங்க கைகளை பிடிச்சி அக்னியை சுத்தி வாங்கோ. 3 முறை சுத்தி வாங்கோ.
நினைச்சபடி நினைச்சபடி மாப்பிள்ளை அமைஞ்சதடி, உனக்கென பிறந்தானோ உயிருடன் கலந்தானோ. என் தோழிகளும் உன் தோழர்களும் ஐயோ நம்மை கேலி செய்ய, என் சேலையும் உன் வேட்டியும் நானும். நீ கிள்ளிவிட நான் துள்ளியடாது இன்ப துன்பம், நான் கிள்ளிவிட என் கைவிரல்கள் ஏங்கும்.
அக்னியை சுத்தி வந்தாச்சு. இப்போ மாப்பிள்ளைங்களும் பொண்ணுங்களும் அருந்ததியை பாருங்க. அருந்ததி தெரியுதான்னு பாருங்க. தெரியலனாலும் தெரியுதுன்னு தான் சொல்லணும், புரியுதுங்களா? அது சரி, என்ன மாப்பிள்ளைங்களுக்கும் பொண்ணுக்கும் ஒரே சிரிப்பு தான். என்ன பண்றது, காலங்காலமா நமக்கு இப்படிதான் சொல்லி வச்சிருக்காங்க. அருந்ததி தெரியலனாலும் தெரிஞ்ச மாதிரி ஆமான்னு தலையாட்டிக்கணும். சரி மாப்பிள்ளை அண்ணனுங்களா, பொண்ணு காலை எடுத்து அம்மியில மிதிக்க வச்சு நீங்க மெட்டியை போட்டு விடுங்க. ஆ சரிங்க ஐயரே.
மிதிச்சாச்சு அருந்ததிய பார்த்தாச்சு பொம்மி பூ.
அம்மி மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவல் இருப்பேன்.
அக்கா, உங்களை அங்க ஒரு பாட்டி கூப்பிட்டாங்க அக்கா.
என்னையா? பாட்டியா? யாருமா?
அது அங்க இருக்காங்க அக்கா, அங்க பாருங்க என் பின்னாடி.
யாரு? ஆமா, அங்க யாரும் நிக்கிறாங்க.
அக்கா அவங்க தான். போறீங்களா அக்கா?
சரி, நான் போறேன். அது வரைக்கும் நீங்க நிக்கிறியாமா? வந்தவங்களெல்லாம் வாங்கன்னு சொல்லணும். கொஞ்ச நேரம் நின்னுக்க, நான் வந்துடுறேன்னு. அந்த பாட்டி கிட்ட பேசிட்டு உடனே வந்துடுறேன்.
ஆ சரிங்க அக்கா, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா. யாருன்னு தெரியல. அம்மா, நீங்க என்ன கூப்பிட்டதா ஒரு பொண்ணு வந்து சொன்னா. நீங்க என்னைய கூப்பிட்டீங்க?
நீங்களா? ஏன் நான் கூப்பிட்டுருப்பேன்னு எதிர்பார்க்கலையா? இல்ல அப்படி இல்ல. சொல்லுங்க, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? ஏன் நான் எதுக்கு கூப்பிட்டேன்னு உனக்கு தெரியாதா என்ன? இல்ல எனக்கு தெரியல. சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க? நேற்று நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? எவ்வளோ தூரம் சொன்னேன், அதை நீ செய்யலைல்ல. மறுபடியும் மறுபடியும் நீ போய் என் பையன்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கல்ல. அது அது வந்து இல்லை, அவர் தான் வந்து பேசினாங்க, அதான் நான் பேசினேன். ஏய் நேத்து சும்மா என்ன என்கிட்ட மலுப்பு பார்க்குறியா? இங்கே பார், இந்த இதுவெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நான் எப்படிப்பட்டவன்னு இன்னும் உனக்கு தெரியல. நான் சொன்னதை செய்கிறவ, அசிங்கப்படுத்திடுவேன் பார்த்துக்க. ஐஷாக்கா? இல்லை, எனக்கு உங்க பையனை பிடிச்சிருக்கு, அவருக்கும் என்ன பிடிச்சிருக்கு, அதான் நான் பேசினேன். ஏன் உங்களுக்கு என்ன பிடிக்கல? நீங்க சொல்லுங்க, நான் வேணா உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்க ட்ரை பண்றேன். இல்லை ட்ரை பண்றேன்ல, கண்டிப்பா மாறிக்கிறேன். என்ன நடக்குது? ஏன் அவங்க ஐஷாக்காவை முறைச்சிட்டு இருக்காங்க? ஐஷாக்கா ஏதோ தடுமாறி பேசிட்டு இருக்காங்க. ஏய் நிறுத்து, நீ எல்லாம் பேசக்கூட தகுதி இல்லாதவ. என்கிட்ட வந்து பேசுற அளவுக்கு ஆயிட்டல நீனு. என்னையே கேள்வி கேட்குறியா? என்ன கேட்ட நீ? உன்னை ஏன் எனக்கு பிடிக்கலையா? உன்னை எனக்கு இல்லை, யாருக்குமே பிடிக்காது. என் பையனுக்கு எப்படிதான் பிடிச்சு தொலைச்சதுன்னு தெரியல. அவனையும் நான் மாத்திடுவேன். நீ அவனை விட்டுட்டு போறதுக்கான வழியை பாரு. இல்ல, உங்களுக்கு எதனால என்ன பிடிக்கல? நீங்க நான் எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பா அப்படியே நடந்துக்கிறேன். ஏய், உனக்கெல்லாம் ஒரு வாட்டி சொன்னா புரியாது. நீ எப்படி நடந்துக்கிட்டாலும் எனக்கெல்லாம் உன்னை பிடிக்காது, பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்காது. ஏனோ நீ ஒழுக்கம் கெட்டவடி. என்ன சொன்னீங்க? நான் ஒழுக்கம் கெட்டவளா? நான் ஒழுக்கம் கெட்டவளா? நீங்க எதை வச்சு அப்படி சொல்றீங்க? எதை வச்சு சொல்லணுன்ற? நீதான் ஏற்கனவே கெட்டு போனவளாச்சே. அதுவும் ஒருத்தன் இல்லை, எத்தனையோ பேர் அப்படி கெட்டு போய் வந்தவளும் எனக்கு மருமகளா? என் பிள்ளைக்கு பொண்டாட்டியா வரணும்னு ஆசைப்படுறியா? இப்படி கெட்டு போனவளும் என் பிள்ளைக்கு ஒரு காலம் மனைவி ஆக முடியாது. நிறுத்துங்க, வாயை மூடுங்க. எதுக்கு தேவையில்லாதெல்லாம் ஐஷாக்கா பத்தி பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தெரியுமா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு? உங்களுக்கு தான் தெரியல. தேவையில்லாம ஐஷாக்காவை எதனா சொல்லி மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. நீ வாயை மூடு. நீ பிச்சைக்காரி தானே? பிச்சைக்காரன் நோயெல்லாம் வந்து என்கிட்ட பேசுறியோ? இங்க பார், உனக்கு ஒரு வாட்டி இல்லை பல தடவை சொல்லிட்டேன். இன்னொரு வாட்டி நீ என் பையன் பக்கம் திரும்பின அசிங்கமாயிடும் பாத்துக்க. கெட்டு போன நாய் நீ, நீ என் குடும்பத்துக்கு மருமகளா? உனக்கு அப்படி ஆம்பளை தான் வேணும்னா வேற எங்கேயாவது எவனாவது தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான், அவனை போய் பாரு. என் புள்ள பக்கம் திரும்பணும்னு நீ நினைச்ச மரியாதை கெட்டுடும்.
இல்ல, நான் உங்க பிள்ளைய பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம உங்க பிள்ளைகிட்ட பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. இதை தான் நேத்தோ நீ சொன்ன. ஆனா மறுபடியும் மறுபடியும் அவன் கிட்ட தான் போய் கொஞ்சிக்கிட்டு இருக்க. ஷி, அருவருப்பா இருக்கு. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு என் பையன் பக்கத்துல நிக்கிறத பார்க்கும்போது எனக்கு உடம்பு கூசுதுரி. ஆமா, உனக்கெல்லாம் உடம்பு கூசல? அந்த மாதிரிலாம் பேசாதீங்க ப்ளீஸ், எனக்கு அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல உங்க பையன் கிட்ட பேசக்கூடாதுன்னு, அதோட வாயை மூடிட்டு போங்க. சும்மா ஐசக்காக வேற எதனா பேசுற மாதிரி வச்சுக்காதீங்க. நானும் திருப்பி பேச வேண்டியது வரும். பிச்சைக்காரன் நாய் நீ, நீ என்ன எதிர்த்து பேசுற? இன்னொரு வாட்டி வாயை திறந்த செவுள் பிஞ்சிரும் பாத்துக்க. வேணாம் ஜனனி, நீ எதுவும் பேசாத. இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன திட்டணும் எவ்வளவு வேணா திட்டிக்கோங்க. ஜனனி, இனிமே ஒரு வார்த்தை சொன்னீங்க எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்கோங்க. என்ன இன்னும் எவ்வளவு வேணா சொல்லலாம், ஏன்னா அவ்வளோ அழுக்கு நீ, அவ்வளவும் சி, எனக்கு சொல்றதுக்கு வாய் கூசுது. அப்படி உனக்கு ஆம்பளை தான் கேக்குதோ, வேற எங்க நான் போடி. என் புள்ள பின்னாடி இன்னொரு வாட்டி உன்னை பார்த்தேன் வேண்டாம், நான் பத்ரகாளியா மாறிடும் பாத்துக்க. இங்க பாருங்க, இனிமே என்னை பத்தி எதுனா நீங்க ஒரு வார்த்தை பேசினாலும் நானும் சும்மா இருக்க மாட்டேன். நீங்க சொல்லிட்டீங்களே உங்க பையன்கிட்ட நான் பேசக்கூடாதுன்னு, நான் பேச மாட்டேன். இனிமே பேசவும் மாட்டேன், பார்க்கவும் மாட்டேன். நான் கெட்டு போனவதான். ஆமா, நான் கெட்டு போனவதான். அதனால நான் இனிமே உங்க பையனை பார்க்க மாட்டேன். நீங்க கவலைப்படாதீங்க. உங்க பையனோட வாழ்க்கை என்னால கெட்டு போகாது. நீங்க சந்தோஷமா இருங்க. நான் இனிமே உங்க பையனோட வாழ்க்கையில வர மாட்டேன். வர மாட்டேன்னு வாயில சொன்னா போதாது, செயல்ல காட்டு, காட்டியே ஆகணும். அதுக்கு நீ இங்க இருக்கக்கூடாது. இங்க இருந்து எங்கேயாவது போய் தொலை. நீ இங்கேயே இருந்த என் பையன் உன் பின்னாடியே தான் சுத்திக்கிட்டு இருப்பான். இங்கிருந்து போயிடு, தயவு செஞ்சு கேட்குறேன், போயிடு. கெட்டு போன நாயெல்லாம் என் குடும்பத்துக்கு மருமகளை வர்றதுக்கு நீ எல்லாம் தகுதியே இல்லாதவ. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டு போனோம். நீ எல்லாம் கெட்டு போனவளுக்கு பேர் என்னன்னு தெரியுமோடி? அவ தாண்டி நீ. சும்மா நிறுத்துங்கம்மா, தேவையில்லாத பேசிட்டு இருக்கீங்க. நானும் பெரியவங்களாச்சே பெரியவங்களாச்சே ஏதோ பேசுறாங்களேன்னு பொறுமையா இருந்தா நீங்க தேவையில்லாதெல்லாம் பேசுறீங்க. ஐஷோக்கா பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க என்ன தெரிஞ்சவா கெட்டு போனாங்க, அதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அவங்கள பத்தி உங்களுக்கு என்ன தெரியுங்கிறேன். அவங்களே அவங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டு இப்படி தனி மரமா நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள மேல மேல காயப்படுத்துறீங்களே, நீங்களாம் ஒரு பெரிய மனுஷியா? இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். செல்வானவ எங்க ஐஷாக்கா என்ன ஏமாத்திட்டா பழகிட்டு இருக்காங்க? அவருக்கு எல்லா உண்மையும் தெரியும். தெரிஞ்சுதான் ஐஷாக்கா செல்வானா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. செல்வானாவும் எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனாலதான் ஐஷாக்கா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் இவங்க அவங்க காதல அவர்கிட்ட சொன்னதே கிடையாது. செல்வானா கிட்ட ஐஷாக்கா பேசக்கூடாதுன்னா நீங்க போய் உங்க பையன் கிட்ட சொல்லி கண்டிச்சு வைங்க. அதை விட்டுட்டு எங்க ஐஷு அக்காவை மிரட்டுறதுக்கு நீங்க யாரு? இன்னொரு வாட்டி எங்க ஐஷு அக்காவை எதனா பேசுனீங்க நான் பொல்லாதாள் ஆயிடுவேன். என்ன திமிரு உனக்கு? திமிரு பிடிச்ச நாய. காசு பணம் இல்லைனாலும் வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைல்ல உனக்கெல்லாம். இங்க பார், இன்னொரு வாட்டி வாயை திறந்த நான் பொல்லாதவள் ஆயிடுவேன் சொல்லிட்டேன். சி, நீ எல்லாம் தூர போய் நில்லு. முதல்ல உன்னை யார் இந்த கல்யாணத்துக்கு வர சொன்னது? முதல்ல நீங்க வாயை மூடுங்க. ஆமா, நீங்க யாரு இவளை கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? ஏன் அவ இந்த கல்யாணத்துக்கு வர்றதுல உங்களுக்கு எங்க வலிக்குது? இந்த மாதிரி பிச்சைக்கார நாய்ங்களும் இந்த மாதிரி பணக்கார வீட்டு கல்யாணத்துக்கு வரக்கூடாது. அதை தான் நான் சொல்றேன். உனக்கு அது புரியுதா இல்லையா? மரியாதை மரியாதையா பேசு. யாரை பார்த்து பிச்சைக்காரின்னு சொல்ற? நீ பாத்தியம் அவ பிச்சைக்காரிங்கிறத நீ பாத்தியம்? அது சரி, இந்த பிச்சைக்கார கும்பலுக்கு இவ்வளோ சப்போர்ட் வாங்கிட்டு வரியே, என்ன இவங்க என்ன உன் சொந்தக்காரங்களா என்ன? ஆமா, இவ என் சொந்தம்தான். <laughs> இது என்ன புது கதையா இருக்கு? இதுங்கெல்லாம் உன் சொந்தமா? இங்க பார், நீ தேவையில்லாத விஷயத்துலலாம் மூக்க நுழைக்கிற. இங்க இருந்து நீ போ. இதுங்களெல்லாம் கண்டிக்க வேண்டிய விதத்துலதான் கண்டிச்சு வைக்கணும். இன்னொரு வாட்டி இவங்களை இதுங்க அதுங்கன்னு பேசுனீங்க மரியாதை கெட்டுரும் பாத்துக்கோங்க. நான் அப்படிதான் பேசுவேன். இந்த நாய்ங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை கேடு? ஒண்ணு ஒழுக்கம் கெட்டது, இன்னொன்னு பிச்சைக்காரி. இதுங்களுக்கு நீ வக்காலத்து வாங்கிட்டு வர. இதுங்க என்ன உனக்கு சொந்தமா பந்தமா? ஏய் வாய மூடுடி. இன்னொரு வாட்டி இவங்களை பத்தி எதனா சொன்ன, ஆமாண்டி இவங்க ரெண்டு பேரும் என் சொந்தம்தான். அதோ ஐஷு என் பொண்ணு, இந்தா இங்க நிக்கிறாளே, இவ என் மருமக. நீ அமைதியா இருமா, நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு, இன்னொரு தடவை என் பொண்ணையும் என் மருமகளையும் நீ எதனா பேசுன என் கை உன் கண்ணத்தை பதம் பார்க்க ரொம்ப நேரம் ஆகாது, பாத்துக்க. ஏய் என்ன என்ன எதிர்த்து பேசிட்டு இருக்க? நான் யார் தெரியும்ல? நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? என் பொண்ணையும் என் மருமகளையும் தரகுறவா பேசணும், நான் இப்படிதான் பேசுவேன். இன்னும் நீ பேசுன இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னதை நான் செஞ்சிருவேன். என் கை உன் கண்ணத்தை கண்டிப்பா பதம் பாத்துரும், பாத்துக்க. உங்களெல்லாம் நான் யாருன்னு தெரியாம நீ என்கிட்ட வச்சுக்கிட்டல, இரு நான் யாருங்கிறத காட்டுறேன். ஒரு இன்ஸ்பெக்டரோட அம்மாங்கிறத மறந்துட்டு பேசுறேன். உங்களுக்கெல்லாம் எங்க அடிக்கணுமோ அவங்க அடிக்கிறேன். அடிச்சி வாய மூடு. உன் பிள்ளையோட பதவி வச்சுதான் என்னை தாக்கணும்னு நீ நினைச்சினா எப்படி வேணா தாக்கிக்க போ. முதல்ல இங்கிருந்து நீ போ. நீ போனதும் அந்த இடத்த பினாயில் ஊற்றி கழுவணும். நீ தான் மொத்தம் அழுக்கும். நீ தான் ஒழுக்கம் கெட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க. இங்க யாரும் ஒழுக்கம் கெட்டு போனவங்க கிடையாது. என் பொண்ணு சுத்தமானவ தான். அவளா தெரிஞ்சு எந்த தப்பையும் பண்ணல. அவளை அறியாம நடந்தது தான் எல்லாம். இது உனக்கு விளக்கணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை. இங்கிருந்து ஒழுங்கு மாதிரிதான் போயிடு.
என்ன தேவையில்லாம பேசிட்டல, என்ன நீ சீண்டி பார்த்துட்டல, பார்த்துக்கிட்டே இரு. உங்களெல்லாம் என்ன பண்றேன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. ஓ, என்ன உன்னால பண்ண முடியுமோ பண்ணு. முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு முதல்ல. ஓ சீ, நீங்களும் அது சரி, தராதரம் தெரியாதவங்க கிட்டலாம் பொண்ணு எடுத்தா இப்படிதான் இருக்கும். சீ, இங்க பாரு ஐஷு, எதுக்கு பழுதுட்டு இருக்க? ஜனனி, நீ எதுக்கு போய் பழுதுட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் கண்ணை தொடங்க. இங்க பாரு, அந்த பொம்பளை சொல்லிடுச்சுன்னா நீ ஒழுக்கம் கிட்டவள் ஆயிட முடியுமா? அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. நான் எதுக்கு ஒன்னும் மன்னிக்கணும் ஜனனி? நீ என்ன தப்பு பண்ண? எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குற? இல்லை, நான் ஆகாஷ் எனக்கு எல்லாமே தெரியும். நீயும் ஆகாஷும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அந்த பொம்பளை கிட்ட நீ என் வீட்டு மருமகன்னு சொன்ன. என் வீட்டு மருமக தானே? அத்தை, அத்தை. ஆமாம், நான் உன் அத்தை தான். இனிமேல் உன்னை யாருன்னா எதனா பேசினாங்க என்கிட்ட சொல்லு, நான் வந்து பார்த்துக்கிறேன். இல்லை நான் சுமதியோட மருமகன்னு தைரியமாக சொல்லு, யாரும் உன் கிட்ட கூட வரமாட்டாங்க. புரியுதா? சரிங்க அத்தை, ரொம்ப thanks அத்தை. அது சரி, மாமியாருக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லுவாங்களா? சரி சரி, உன்னை நான் அப்புறம் பார்க்குறேன். ஐஷு, ஐஷுமா, இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க? சொன்ன கேளு கண்ணத்தோட. சுமதிமா, அவங்க என்னென்ன பேசுனாங்கன்னு கேட்டீங்கல்ல, நான் எந்த தப்பு தெரிஞ்சு பண்ணலம்மா. ஐஷு, நீ இதை என்கிட்ட சொல்லணுமாம்மா? எனக்கு தெரியாது. உனக்கு என்னென்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாதா? நீ இதெல்லாம் சொல்லி எங்களுக்கு விளக்கணுமா என்ன? அந்த பொம்பளைக்கு எதுவும் தெரியல, அது ஏதோ பேசிட்டு போயிடுச்சு. நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காத, சொன்ன கேளு. இல்லம்மா, அவங்க சொன்னது ஒரு வகையில சரிதானே. நான் எப்படி பார்த்தாலும் நான் கெட்டு போனவ தானம்மா. நான் அவங்க பையன் வாழ்க்கையில போனா அவங்க பையனோட வாழ்க்கை கெட்டு போயிடும் தானே. அவங்க சொல்றது சரிதானே. நான் இதை கொஞ்சம் கூட யோசிக்காம இருந்துட்டேம்மா. என்ன ஐஷு, எதுக்குமா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? இல்லம்மா, அவங்க சொல்றது உண்மைதானே. நான் ஏன் இதை யோசிக்காம விட்டுட்டேன்? நான் யார்கிட்ட பேசினாலும் இதை யோசிப்பேம்மா. ஆனா செல்வா கிட்ட பேசும்போது எனக்கு இந்த நினைப்பே இல்லாம போயிடுச்சுமா. ஏன்னா நான் செல்வாவை அந்த அளவுக்கு விரும்பிட்டேம்மா. அதனாலதான் எனக்கு நடந்த எல்லா துயரத்தையும் அவனை பார்த்ததும் எனக்குள்ள மறந்துருச்சுமா. அதனாலதான் நான் செல்வாவை விரும்பவே ஆரம்பிச்சேன். ஐஷு, சொன்னா கேளும்மா, அழாத. எங்களுக்கெல்லாம் கஷ்டமா இருக்குமா. அவங்க ஏதோ பேசிட்டு போனாங்க, விட்டுட்டு போ. செல்வா, எனக்கு தெரியல. நீ சரி, நம்ம இதை செல்வா கிட்ட சொல்லுவாமே. வேணாமா, நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா? இப்போ இங்க நடந்தது எதையும் செல்வாக்கு மட்டும் தெரியக்கூடாது. செல்வாக்கு மட்டும் இல்லை, கார்த்திக்கும் இங்க நடந்த எந்த விஷயமும் தெரிய வேண்டாம். தயவு செஞ்சு உங்ககிட்ட கேட்டுக்கிற சுமதிமா, யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்கம்மா. என்ன பேசுற ஐஷு? இப்போ இங்க நடந்தது ஒண்ணு கார்த்திக்கிட்டையாவது சொல்லணும், இல்ல செல்வா கிட்டையாவது சொல்லணும். இப்படி யார்கிட்டயும் சொல்லலைன்னா எப்படி? இந்த பொம்பளை பேசுறதெல்லாம் கேட்டல்ல, அதெல்லாம் நம்ம சும்மா விடக்கூடாது. இல்லம்மா, அவங்க சரியா தான் பேசியிருக்காங்க. அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்களேன். அவங்க ஒரு பையனை பெற்றவங்க, ஒரு அம்மாவா அவங்க அவங்க ஆதங்கத்தை என்கிட்ட கொட்டிட்டாங்க. நான் தான் கொஞ்சம் சுதாகமா இருந்திருக்கணும். நான் தான் தப்புமா, அவங்க கரெக்டாக தான் இருந்திருக்காங்க.
நான் இனிமே செல்வாவை பார்க்க கூடாதுமா, செல்வா கிட்ட பேசக்கூடாதுமா. இனிமேல் செல்வா எனக்கு வேண்டாம். செல்வா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் அவரோட வாழ்க்கையில இருந்து வெளியில போகணுமா. போனா மட்டும்தான் அவர் வாழ்க்கை நல்லா இருக்கும். அவங்க அம்மா சொன்னது உண்மைதான். நான் இனிமே இங்க இருக்கக்கூடாது, இங்க இருக்கவே கூடாதுமா. ஐஷு, அப்ப நீ என்ன என்ன சொல்ல வர? ஆமாம்மா, கார்த்திக் கல்யாணம் முடிஞ்சதும் நான் யூஎஸ் கிளம்புறேம்மா. நான் இனிமே இங்க இருந்தா யாருக்குமே நல்லதில்லை. நான் போறேன். அது மட்டும் இல்லை, என் மனசும் இங்கே இருந்தா கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கும். நாங்கள் போனால் மட்டும்தான் என் மனசு கொஞ்சமாவது மாறும். நான் கிளம்பிடுவேம்மா, கண்டிப்பாக கிளம்பிடுவேன். தயவு செஞ்சு நீங்கள் மட்டும் கார்த்திக்கிட்டையும் செல்வா கிட்டையும் இதை பற்றி சொல்லிடாதீங்க ப்ளீஸ்மா. என்ன உங்கள் பொண்ணா நீங்கள் நினைக்கிறீங்களா? எனக்கு யாருமே இல்லைம்மா. உங்ககிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்குறேம்மா. நான் உங்கள் பொண்ணு நீங்கள் நினைச்சீங்கன்னா யார்கிட்டயும் எதுவும் சொல்லாதீங்கம்மா ப்ளீஸ்மா. ஐஷு, என்ன ஐஷு, எதுக்கு இப்போ நீ என்ன தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குற? இப்படி ஒரு விஷயத்தை நான் எப்படி எல்லார்கிட்டையும் மறைக்க முடியும்னு நீ நினைக்கிற? தப்புமா, நம்ம கார்த்திக்கிட்டையாவது சொல்லணுமா? அம்மா, உங்களை நான் உண்மையாவே என் அம்மாவா தான் நினைக்கிறேன். நீங்க என்ன உங்க பொண்ணா நினைச்சீங்கன்னா இதை எனக்காக செய்யுங்கம்மா ப்ளீஸ்மா. சரி ஐஷு, நான் யார்கிட்டயும் சொல்லலை, போதுமா? ஜனனி, நானும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்க்கா, யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ஆனா அக்கா, நீங்க யூஎஸ் போய் தான் ஆகணுமா என்ன? எனக்கு இங்க வந்ததுல நிறைய பேர் கிடைச்சிருக்கீங்க. உங்களை எல்லாரையும் விட்டுட்டு போகணும்னு நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என் உயிர் இங்க இருக்கா, அது நான் விட்டுட்டு போனாதான் அந்த உயிர் நல்லா வாழும். அதுக்காக நான் போய் தானே ஆகணும். அதனாலதான் நான் போறேன். ஐஷுமா, நீ வருத்தப்படாத. உன்னோட அம்மா நான் இருக்கேன். உனக்கு எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லு, சரியா? இப்போ வருத்தப்படாத, வா நம்ம போகலாம். அங்கே கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, வா அங்கே போவோம். இல்லைன்னா எல்லாரும் சந்தேகப்படுவாங்க, எங்கே போகணும்னு தேடுவாங்க. வா போகலாம். ம் ஆமாம்மா, வாங்க போகலாம். அம்மா, மறுபடியும் சொல்கிறேன், இந்த விஷயம் கார்த்திக்கோ செல்வாக்கோ மற்ற யாருக்கோ இதை பற்றி எதுவும் தெரியக்கூடாதும்மா, ப்ளீஸ்மா. சொல்ல மாட்டேன் ஐஷு, கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். நீ யூஎஸ் போனால் நிம்மதியாக இருப்பேன்னா நான் இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்ல மாட்டேன். நீ பத்திரமா போயிட்டு வா. ரொம்ப சந்தோஷமா எனக்கு நீங்க எல்லாம் கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. வாங்க போலாம்.
மாப்பிள்ளைங்களா, கார் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். வந்ததும் நம்ம கிளம்பிடலாம். எல்லாரும் சாந்தி வீட்டுக்கு தான் போறோம், சரிங்களா? என்னடி பொண்டாட்டி, உங்க வீட்டுக்கா போறோம்?
ஏன் மாமா அப்படி கேட்குறீங்க? ஆமா, எங்க வீட்டுக்கு தானே போகணும். கல்யாணம் முடிஞ்சு மாமியார் வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் போகணும். அப்புறமா தான் என்னோட மாமியார் வீட்டுக்கு போக முடியும்.
இல்லடி பொண்டாட்டி, எதுக்கு நம்ம அங்க போகணும்? நம்ம ஸ்ட்ரைட்டா நம்ம வீட்டுக்கே போயிடலாமே.
ஆமா, கல்யாணம் முடிஞ்சு எங்க அம்மா வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் போகணும்னு சொல்லுவாங்க. அப்புறமா தான் நம்ம வீட்டுக்கு போகணும். ஏன் மாமா, எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு பிடிக்கலையா? மாமா, அப்போ உங்களுக்கு எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு இஷ்டம் இல்லையா? லவ் பண்ணும்போது மட்டும் எங்க வீட்டை தேடி தேடி ஓடி வருவீங்க. இப்போ என்ன எங்க வீட்டுக்கு போகணும்னு சொன்னா அப்படி கேக்குறீங்க?
அச்சோ என் பொண்டாட்டி, எனக்கு உங்க வீடு பிடிக்காம இருக்குமாடி? ஏண்டி, என் தேவதை பிறந்து வாழ்ந்து வளர்ந்த இடம்டி அது. அதை போய் பிடிக்காதுன்னு நான் சொல்லுவேனா? அதுக்கு சொல்லலடி. நமக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. நம்ம ரொமான்ஸை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும்ல. அதை எப்படி நம்ம என்னோட மாமியார் வீட்டில் பண்ண முடியும்? அதுவே நம்ம வீடுனா ஃப்ரீயாக ரொமான்ஸை அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ்னு கொண்டு போகலாம்ல. அதாண்டி.
மாமா போங்க.
போங்களா? ஏண்டி இன்னும் எப்படி மொத்தத்திலேயேவா வச்சிருக்க முடியும்? மொத்தத்துக்கெல்லாம் போகணும்ல. அதுக்கு நம்ம வீடு தாண்டி செட் ஆகும். ப்ளீஸ் டி, ஏதாவது பேசி நம்ம வீட்டுக்கே போகிற மாதிரி பாருடி. எனக்கு மாமியார் வீட்டுக்கெல்லாம் வந்தா ஒரே கூச்சமாக இருக்கும்டி. நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாமே.
மாமா உங்களை பிச்சு பிச்சு போங்க. நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கா? என்னடி பயமா இருக்குன்னு சொல்றேன்? அடி, என்னென்னமோ கனவு கண்டு வச்சிருக்கிறேன்டி. பயமாலாம் இருக்குன்னு சொல்லி என் நெஞ்சில இடிய தூக்கி போட்டுறாதடி.
மாமா நீங்க இப்படி பேசாதீங்க, எனக்கு இப்பவே நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது மாமா. நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா.
அச்சச்சோ, படப்படன்னு அடிச்சுக்குதா? எங்க காட்டு பார்க்கலாம்.
உங்களை போங்க, போடா கருவாயா. நான் இனிமே உங்ககிட்ட பேசவே மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு, போ.
ஒட்டகத்தை கட்டிக்கோ, கெட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட பொட்டுக்காரி. ஒத்துழைக்க ஒத்துக்கோ, பத்த வச்ச பொத்திக்கோ, வாய் வெடிச்ச மொட்டுக்காரி.